ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முத்தழகு சீரியல் தான் பார்க்க போகிறோம். முத்தழகு சீரியல் இது வரைக்கும் என்ன நடந்துருந்துச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க வாக்கிங் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து காலையில் விடிஞ்ச வாக்கில் பார்த்தீங்கன்னா முத்தழகை தேடி பூமி வருவாங்க. ஆனால் பூமி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அண்ணி ரூமில் போயிட்டு ஒளிஞ்சிக்குவாங்க. அவங்க தங்கச்சி சம் அந்த இருப்பாங்களே, அவங்க அவங்க ரூமில் போய் ஒளிஞ்சிப்பாங்க. ஒளிஞ்சிட்டு என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி என்னை வந்து டெய்லியுமே வாக்கிங் போக சொல்கிறாங்க, எனக்கு வாக்கிங் போகிறதுக்கே பிடிக்கல, அதனால் எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா பூமி வந்து முத்தழகு முத்தழகுன்னு கூப்பிட்டுட்ருக்காங்க. சரி, வாக்கிங் போக தான் கூப்பிட்டுட்ருக்காங்க, எனக்கு வந்து வாக்கிங் போகவே பிடிக்கல, நீ வந்து நான் போய் ஒளிஞ்சிக்கிறேன், அவங்க வந்து கேட்டாங்கன்னா இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பூமியும் பார்த்தீங்கன்னா முத்தழகை தேடி தேடி வந்துட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வராங்க. எங்கே முத்தழகை பார்த்தீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் வந்து முத்தழகை பார்க்கவே இல்லை, அவங்க வெளியில தான் எங்கேயாவது இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ சொல்லிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஒளிஞ்சிருக்க இடத்துக்கு வந்து இவங்க கண்ணு போயிட்டு போயிட்டு வருது. அதை பூமி வந்து கவனிச்சிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்க கண்ணு போயிட்டு போயிட்டு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயே வந்து பூமிக்கு தெரிஞ்சிருது அங்கே தான் இருக்காங்க அப்படிங்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போய் பார்க்குறாங்க, முத்தழகு ஒளிஞ்சிருக்காங்க. இங்கே வாங்க, எதுக்கு இங்கே ஒளிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை எனக்கு வந்து நடக்க முடியலை, நீங்கள் வந்து நடக்க சொல்லிகிட்டே இருக்கீங்களா, அதனால தான் நான் போய் ஒளிஞ்சிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இனிமேல் நீங்கள் நடக்க வேண்டிய அவசியம்லாம் இருக்காது, நடக்க வேண்டிய இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் நீங்கள் வந்து ப்ரீத்திங் எக்ஸசைசஸ் அப்படி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடுகளை வந்து ரெடி பண்ணுறாங்க நம்ம பூமி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு ஃபேன் சட்டை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இதை நீங்கள் போட்டுட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைங்க இதெல்லாம் எனக்கு வந்து ஒத்து வராது, நான் போட்டுட்டு வர மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. இல்லை நீங்கள் இதை தான் போடணும், இதை போட்டுக்கிட்டு தான் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் ஃபேன் சட்டையை போட்டுட்டு கீழே வராங்க. கீழே வந்தால் பார்த்தீங்கன்னா அஞ்சலியும் வந்துடுறாங்க, அவங்க அப்பாவும் வந்துடுறாங்க. வந்தாக்குள்ள என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து ரொம்பவே ஓட்டுறாங்க. ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா முத்தழகு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கோச்சிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்பிட்டா பார்த்தீங்கன்னா மாடிக்கு ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பூமியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கடுப்பாயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களும் ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு இது மாதிரி முத்தழகிட்ட சொல்கிறாங்க, உனக்கு வந்து இது நல்லா தான் இருக்குது, நீ ஏன் நல்லா இல்லைன்னு நினைக்கிற, அப்படிலாம் நினைக்காத, நீ வந்து மற்றவங்க பேச்செல்லாம் கேட்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சரின்னு பார்த்தீங்கன்னா முத்தழகும் ஒத்துக்கிறாங்க. சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் மாடியில் போயிட்டு மொட்டை மாடிக்கு போகிறாங்க. மொட்டை மாடிக்கு போயிட்டு ஒரு லேப்டாப்பை ஆன் பண்ணி வைக்கிறாங்க. அதில் வீடியோ காலில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இது மாதிரி பண்ணணும், இது மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ்லாம் எடுத்தால் குழந்தைக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி அந்த டாக்டர் சொல்லியிருப்பாங்க. அதனால தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து இந்த ட்ரெஸ்ஸை பார்த்து கேலி பண்ண பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு மாதிரி மனசு உடஞ்சிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதை தாண்டியும் பூமி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அது கூட்டி போனபோது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்பவே சேஃபாக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க அவங்க ஒய்ஃபை வந்து த த தரவாக பேசும்போது பார்த்தீங்கன்னா அவங்க ஹஸ்பண்ட் தான் அவங்கள வந்து அனுசரித்து இது பண்ணணும். அவங்க கூடவே இருந்து எல்லாமே பார்த்துக்கிட்டாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் எல்லாம் முடியுது. முடிஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஓவருங்க, இதுக்கு இன்றைக்கி இவ்வளோ தான், நம்ம வந்து நாளைக்கு என்னங்கிறத நாளைக்கு இதில் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டாக்டர் வந்து ஃபோனை வைக்கிறாங்க. இன்றைக்கான முத்தழகு சீரியல் வந்து இப்படி தான் போயிட்டுருக்கு. உங்களுக்கு முத்தழகு சீரியல் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முத்தழகு சீரியல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நாளைக்கான எபிசோடில் என்னென்ன நடக்குதுன்னு நாளைக்கான வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்தழகு சீரியல் பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. எதுக்காக ஷேர் பண்ணி விட சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா எல்லா நாளையுமே எபிசோட் பார்த்துருக்க முடியாது. பார்க்காத நண்பர்கள் இந்த வீடியோ பார்த்து என்ன நடந்திருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால தான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye guys.